கடவுளின் அவதாரம் ராமரையே வியக்க வைத்த வீரன் யார் என்று தெரியுமா? கும்பகர்ணன் போரில் கொல்லப்பட்டதும் ராவணனே போர்க்களம் செல்ல தயாராகுகிறார். ஆனால் அவரை தடுத்த இந்திரஜித், நான் உயிரோடு இருக்கும் வரை நீங்கள் போர்க்களம் செல்லக்கூடாது தந்தையே என்று சொல்லி மேகநாதன் போர்க்களத்தில் கால் பதிக்கிறார். வாலியின் மகன் அங்கதனுக்கும் மேகநாதனுக்கும் ஒரு பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. ஆனால் அந்த போரில் மேகநாதன் பின் வாங்குகிறான். பயந்து ஓடிவிட்டானா என்று அனைவரும் யோசிக்கும் போது யாரும் எதிர்பார்க்காத மாதிரி தன்னோட ஒட்டுமொத்த ஆண்மை சக்தியையும் ரதத்தில் இறக்கி தன் ரதத்தையே பிரம்மாஸ்திரமாக மாற்றுகிறான் மேகநாதன். அடுத்ததாக தான் ஒட்டுமொத்த ராமாயணத்தில் யாரும் செய்யாத செயலை செய்கிறான். சுக்ரீவனின் வானரஸ் படையில் இருந்த ஆறு கோடி எழுபது லட்சம் வானரங்களை முதல் நாளே கொன்று குவிக்கிறான் மேகநாதன். இதை பார்த்த ராமர், யார் இவன் இப்படி சண்டை போடுகிறான் என்று விபீஷணனை கேட்கிறார். விபீஷணன், இவன்தான் ராவணனின் மூத்த மகன் இந்திரஜித் மேகநாதன் என்று அறிமுகப்படுத்துகிறார். எதிரி தன் பெயரை தெரிந்து கொள்வதற்கு முன் அவன் வீரத்தை தெரிந்து கொள்ள வைத்தவன் தான் மேகநாதன்.